என்னோட ஃப்ரெண்டு கார்த்தி, நானும் அவனும் பக்கத்து பக்கத்து வீட்டில் தான் இருக்கோம். ஆனா சூரிய வெளிச்சம் கடவுள் அவனுக்கு மட்டும் நிறைய கொடுக்குறாரு, எனக்கு சூரிய வெளிச்சமே கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி அவன் மூச்சு வாங்குறதுக்கு காத்து நிறைய கொடுக்குறாரு, ஆனா நான் மூச்சு வாங்குறதுக்கு காத்தே கொடுக்க மாட்டேங்கிறாரு. மழை பெஞ்சா கூட அவங்க வீட்டுக்கிட்ட மழை நிறைய பெய்யுது, எங்க வீட்டுக்கிட்ட மழை பெய்யறதே கிடையாது. இத மாதிரி இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஆனா நம்ம எல்லா நேரமும் நம்ம என்ன சொல்றோம்னா, அவங்ககிட்ட டைம் நிறைய இருக்கு, என்கிட்ட டைம் இல்லவே இல்லை. அப்படியா? அப்படி இல்லவே இல்லை. எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம் இருக்கு. யார் அதை கரெக்டா யூஸ் பண்றா, யார் கரெக்டா மேனேஜ் பண்றா, அது மூலமா தான் அவங்க மேல போறதே இருக்கு. அப்படிப்பட்ட டைமை, சாரி நான் டைமை டைம்னு சொல்ல மாட்டேன், டைமை நான் உயிர்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட உயிரை எஃபெக்டிவா ப்ரொடக்டிவிட்டியா எப்படி ரிசல்ட்டா மாத்துறதுன்னு தான் இன்னைக்கு நம்ம வீடியோல டீடைலா பார்க்க போறோம். ஹாய் ஹீரோஸ், ஹாய் ஹீரோயினிஸ், வாங்க welcome back to our my channel. உங்களை ஒரு பெர்சன்டேஜாச்சும் சேஞ்ச் பண்றதுக்கு உங்க வெற்றி கூட்டாளியை என்ன எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பேசிக்கான பாயிண்ட், இம்பார்ட்டன்டான பாயிண்ட். உங்க வாழ்க்கையில் நீங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, இப்பயும் நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எந்த ஒரு முக்கியமான வேலையையும் எந்த ஒரு கஷ்டமான வேலையையுமே தள்ளி போடுறது. அஞ்சு நிமிஷம் கழிச்சு பண்ணிக்கிருவோம், பத்து நிமிஷம் கழிச்சு பண்ணிக்கிருவோம், அரை மணி நேரம் கழிச்சு பண்ணிக்கிருவோம், ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணிக்கிருவோம், மத்தியானம் பண்ணிக்கிருவோம், சாயங்காலம் பண்ணிக்கிருவோம், நைட்டு பண்ணிக்கிருவோம். நைட்டு வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சுட்டு நம்மளால பண்ண முடியலையேன்னு யோசிச்சுட்டு மறுநாள் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு நம்மளை நாமளே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டு தூங்கிடுறோம். எல்லா நாளையுமே இப்படி தள்ளி போட்டு தள்ளி போட்டு மென்டலா ப்ரெஷர் ஆகி எந்த ஒரு வேலையுமே கரெக்டான வேலையை, முக்கியமான வேலையை, கஷ்டமான வேலையை செய்யாமையே விட்டுறோம். மார்க் ட்வைன் ஒரு விஷயம் சொல்றாரு, ஒரு நாள்ல செஞ்சு முடிக்கக்கூடிய விஷயத்துல வாத்துக்கறி சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா அந்த வாத்துக்கறியை நீ முதல்ல சாப்பிடணும்னு சொல்றாரு. அதே நாள்ல பெரிய வாத்துக்கறி சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா அந்த பெரிய வாத்துக்கறியை முதல்ல சாப்பிட முடியும்னு சொல்றாரு. அன்னைக்கே ஒரு ரெண்டு வாத்துக்கறி சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா அதுல எது பெரிய வாத்துக்கறின்னு பார்த்து முதல்ல அந்த வாத்துக்கறியை சாப்பிடணும்னு சொல்றாரு. உடனே வாத்துக்கறியை சாப்பிட சொல்ற, வாத்துக்கறியை யாராவது சாப்பிடுவாங்களா அப்படின்னு கோவப்படாதீங்க. வாத்துக்கறியை சாப்பிட சொல்றது என்னோட டிப்ஸ் கிடையாது. பிரைன் டெர்சி மிகப்பெரிய ஒரு புக் எழுதக்கூடிய ஆத்தர். இவர் வந்து time management பத்தி ஒரு புக் எழுதியிருக்காரு, ஈட் that frock. இதோட அர்த்தம் என்ன? இதோட அர்த்தம் என்னன்னா, இன்னைக்கு கிடைச்ச உங்க நாள்ல இருக்கிறதுலயே மிகப்பெரிய வேலை ஏதோ அதை முதல்ல பண்ணுங்கன்னு சொல்றாரு. இதுக்கு ரொம்ப பிரயோஜனம் இருக்கு. எந்த ஒரு வேலை உங்களுக்கு கஷ்டமான வேலையோ அந்த வேலையை நீங்க முதல்ல பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்கணும்னு அவசியமே இல்ல. அன்னைக்கு ஃபுல்லா உங்க மைண்ட்ல பிரஷரே இருக்காது, எஃபிஷியன்சியா இருப்பீங்க. ஏன்னா நீங்க முக்கியமான வேலையை நீங்க முதல்ல முடிச்சிட்டீங்க. அப்புறம் எந்த ஒரு வேலை உங்களுக்கு கஷ்டமான வேலையோ அந்த வேலையை நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா கான்பிடண்டா ஃபீல் பண்ணுவீங்க. கான்பிடண்டா இருக்கிறனால ரொம்பவே எஃபிஷியன்சியா ஃபீல் பண்ணுவீங்க. இருக்கிறதுலே சிம்பிளான பாயிண்ட் தான், ஆனா யோசிச்சு பாருங்க எவ்வளவு எஃபெக்டிவான விஷயம்னு. இப்பவுமே கீழே உள்ள கமாண்டுக்குள்ள போங்க, கமாண்டுக்குள்ள போயிட்டு இப்பவுமே நீங்க கமாண்ட் பண்ணுங்க, நான் வந்து நாளையில இருந்து எந்த வேலை எனக்கு கஷ்டமான வேலையோ முதல்ல அந்த வேலையை பண்ணி முடிப்போம்னு. அதுக்கடுத்து செகண்ட் பாயிண்ட்குள்ள போவோம். வாங்க செகண்ட் பாயிண்ட்குள்ள போவோம். சூப்பரா இப்ப நான் உங்ககிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு உங்களை நான் நிறுத்தி வச்சுட்டு நான் என்னோட மெயில டிஸ்பிளேல காமிச்சிட்டு நான் மெயில் செக் பண்றதை உங்கள்கிட்ட நான் காமிச்சுக்கிட்டே டொங் டொங் டொங்கின்னு மெயில் செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு என்ன ஆகும்? நம்மள டீ ரெஸ்பெக்ட் பண்றான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கோவம் வரும். நம்மளோட டைமை இவன் வேஸ்ட் பண்றான்டா இவன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ விட்டு வெளியே போயிருவீங்க.
ஆனா இந்த விஷயத்தை நீங்களே உங்களுக்குள்ளேயே நீங்க பண்ணிக்கிறீங்க. உங்களோட டயத்தை நீங்களேவும் வேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்குள்ளேயே உங்க டயத்தை நீங்க டீ ரெஸ்பெக்ட் பண்றீங்க. உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, வேலை செய்ய உட்கார்றீங்க, படிக்க உட்கார்றீங்க, ஆபீஸ் வேலை செய்ய உட்கார்றீங்க, வீட்டு வேலை செய்ய கூட உட்கார்றீங்கன்னா அது முக்கியமான வேலையா இருந்துச்சுன்னா அந்த நேரத்துலன்னு பார்த்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதை எடுத்து டொயிங் டொயின்னு நோண்ட ஆரம்பிச்சிடுறீங்க. இப்படித்தான் நீங்க சோசியல் மீடியாக்குள்ள போயிட்டு உங்க டைமை நீங்க டீ ரெஸ்பெக்ட் பண்றீங்க. இப்படியே அன்னைக்கு கிடைச்ச இருபத்தி நாலு மணி நேரத்தையும் ஃபுல்லா தீர்த்துட்டு மறுநாளையும் கடன் வாங்கி மொபைல நைட்டு ஃபுல்லா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன பாக்குறது என்ன பாக்குறதுன்னு என்ன பாக்குறதுன்னே தெரியாம எனி டைம் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே டயத்தை டீரெஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க இந்த வீடியோ விட்டு போயிட்டீங்கன்னா இந்த நேரத்துல இருந்து உங்களோட ஹாப்பினஸ், உங்களோட சக்சஸ், உங்களோட கரியர், உங்களோட ஃபியூச்சர் இது எல்லாமே உங்ககிட்ட இருந்து கண்டிப்பா காணாம போயிரும். இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும், உங்க மைண்டை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். உங்க மைண்டை நீங்க ஓட விடாம கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது நீங்க எந்த ஒரு வேலையை நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு உட்கார்ந்தாலும் உங்களோட சோசியல் மீடியா வந்து உங்க வேலைக்கு தேவையில்லாத பார்ட்டா இருந்துச்சுன்னா அந்த பார்ட்டை நீங்க கண்டிப்பா ஆஃப் பண்ணிட்டு சோசியல் மீடியால வர்ற எல்லா விஷயத்தையுமே டேட்டாவை ஆஃப் பண்ணிட்டு உட்காருங்க. உங்களோட வேலையை உங்களோட ஒருத்த உங்களோட வேலையில காமிங்க. இப்ப அந்த டைம் கிடையாது. சோசியல் மீடியா யூஸ் பண்ற டைம் இப்ப கிடையவே கிடையாது. சோசியல் மீடியா யூஸ் பண்றதுக்குன்னு ஒரு பிக்ஸ்டு டைம் தனியா ஒதுக்கிக்கோங்க. எப்ப நீங்க டைம் ஒதுக்குறீங்களோ அப்ப மட்டும் சோசியல் மீடியாக்குள்ள வாங்க. அதை விட்டுட்டு வேற டைம்ல உள்ள வரவே வராதீங்க. உங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ணுங்க, மைண்டை ஓட விடாதீங்க. இப்பவுமே கமெண்ட் பண்ணுங்க, மைண்டை ஓட விட போறது இல்ல, மைண்டை கண்ட்ரோல் பண்ண போறோம்னு. நான் உங்க கமெண்ட்டை கண்டிப்பா படிப்பேன். சத்தியப்படிக்கு உண்மையா தைரியமா சொல்லிட்டு போங்க. இப்ப அடுத்த பாயிண்ட் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறது வந்து டைம் மேனேஜ்மெண்ட்ல கிடையவே கிடையாது, உங்க லைஃப் மேனேஜ்மெண்ட்ல இருக்க போது கவனமா கவனிங்க. இந்த பாயிண்ட் உங்களுக்கு முதல்ல தெரியாத பாயிண்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தரக்கூடிய பாயிண்டா இந்த பாயிண்ட் இருக்க போது. Third rules eighty twenty rules. இது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரூல்ஸ். நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். என்னோட twenty percentage video eighty percentage வீடியோஸ்க்கு வியூவர்ஸ் வர்றதுக்கு காரணமா இருக்குது. இது எனக்குன்னு மட்டும் இல்ல, எல்லா யூடியூபர்ஸுக்குமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வீடியோ தான் எயிட்டி பர்சன்டேஜ் வீடியோக்கு வியூவர்ஸ் வர்றதுக்கு காரணமா இருக்குது. அதே மாதிரி தான் பிசினஸ்லயும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் ரெவன்யூ அவங்களுக்கு உண்டாக்கி தருது. உங்க வாழ்க்கையிலேயும் அதே மாதிரி தான் நடக்குது. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்க ஒரு வேலை செஞ்சீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட் அதுவாவே கிடைச்சிருது. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் எயிட்டி டுவெண்ட்டி ரூல் நடக்குது. நீங்க எண்பது பர்சன்டேஜ் ஃப்ரெண்ட்ஸை பழகி வச்சிருந்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் பசங்கிட்ட தான் நீங்க ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இந்த ரூல்ஸுக்குள்ளதான் பரிட்டோ பரிட்டோ பிரின்சிபல் இருக்கு. இது வந்து ரொம்பவே டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள ரொம்பவே டீப்பா இறங்கி வேலை செய்யுது. இப்போ நீங்க முதல்ல ஒரு நாள் ஃபுல்லா நீங்க என்னென்ன ஹேபிட்டை ஃபாலோ பண்ண போறீங்க, என்னென்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்கன்னு தனியா லிஸ்ட் அவுட் ஒன்னு பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்க ஒரு விஷயத்தை லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது எல்லாத்தையுமே ஒரே நாள்ல கம்ப்ளீட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்ப வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே டெய்லி ரொட்டீன்ல நான் கீப் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைச்சு பண்ணாம இருந்திருப்பீங்க. அப்படி நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கிற விஷயத்தை நீங்க பண்ணிக்கிட்டே இருந்து இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ரிசல்ட் கூட வராம இருந்துகிட்டு இருக்கும். அப்படி நீங்க பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த ரூல்ஸை நீங்க கீப் அப் பண்ண ஆரம்பிங்க.
உங்க வேலையிலேயே முக்கியமான வேலையை மட்டும் ஐடென்டிட்டி பண்ணி அந்த வேலையை மட்டும் நான் கீப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் வேலையை மட்டும் எடுத்து நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு எயிட்டி பெர்சன்டேஜ் ரிசல்ட் எடுத்து தந்துரும். இது என்னோட வாழ்க்கையிலேயும் நான் டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் என்னத்தை கீப் பண்ணுவோம்னா, நான் காலையில எந்திரிக்கணும், நான் வந்து காலையில எந்திரிச்சு ஒர்க் அவுட் போடணும். இந்த ரெண்டு விஷயத்தை நான் கீப் பண்ணோம்னா எயிட்டி பெர்சன்டேஜ் என்னோட ரொட்டீன் அதுவாவே நடக்கும். இந்த இடத்துல நான் டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் தான் என்னோட ஹேபிட்டை நான் கம்ப்ளீட் பண்றேன். எயிட்டி பெர்சன்டேஜ் நான் வந்து அன்னைக்கு ஃபுல்லா ப்ரொடக்டிவா இருப்பேன், எல்லா விஷயத்தையுமே பர்ஃபெக்டா பண்ணுவேன், எல்லா விஷயத்தையுமே என்னால கான்பிடண்டா பண்ண முடியும். அன்னைக்கு நாள் சக்சஸ்ஃபுல்லா அமையும். இதே மாதிரி தான் உங்க லைஃப்லயும் டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் விஷயத்தை மட்டும் நீங்க கீப் அப் பண்ணிட்டீங்கன்னா எயிட்டி பெர்சன்டேஜ் விஷயம் வந்து அதுவாவே நடக்கும். உங்க லைஃப்ல நீங்க ஹாப்பினஸ் ஆயிருவீங்க, எல்லாத்தையுமே ப்ரொடக்டிவிட்டியா எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சோ இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா கீப் அப் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு welcome பண்றேன். ஏன் welcome பண்றேன்னா, நீங்க வந்து இப்ப எனக்கு டைம் சொல்ல போறீங்க, அப்படிப்பட்ட பாயிண்ட் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே இம்பார்ட்டன்டான டூல் உங்களுக்கு நான் இப்ப தர போறேன். லைஃப்னால எல்லாருக்குமே ஒரு டாஸ்க் இருக்கும். அதாவது ஸ்டூடெண்டா இருந்தா நம்ம படிக்கணும்னு ஒரு டாஸ்க் இருக்கும், பிசினஸ் மேனா இருந்தா பிசினஸ்ல நம்ம எப்படியா சக்சஸ் பண்ணணும்னு ஒரு டாஸ்க் இருக்கும், ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா அந்த ஒர்க்ல நம்ம எப்படி நல்ல பேர் வாங்குறதுன்னு ஒரு டாஸ்க் இருக்கும். இந்த டாஸ்க்கை வச்சு இந்த டாஸ்க்ல நம்ம எப்படி கம்பல்சரியா நம்ம லைஃபை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுங்கிறதுல அதுக்குள்ள உங்க மைண்ட் ஒரு டிஃபெண்ட் ஆகி இருந்துகிட்டே இருக்கும். டாஸ்க் மேனேஜ்மெண்ட் மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்க time management முடிஞ்சு, time management முடிஞ்சுன்னா லைஃப் மேனேஜ்மெண்ட் முடிஞ்சு. வாங்க டூலுக்குள்ள போவோம். இந்த சிஸ்டத்தை நான் குவாட்ரண்ட் சிஸ்டமா பிரிச்சுக்கிறேன். இந்த சிஸ்டத்தை நாலு பாக்ஸா பிரிச்சுக்கிறேன். இந்த நாலு பாக்ஸ் மூலமா உங்களுக்கு எந்த வேலை இம்பார்ட்டன்ட், எந்த வேலையை நம்ம முன்னாடி பண்ணணும்னு தெரிய வரும். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு சைடு வருது அர்ஜென்ட், இன்னொரு சைடு வருது not urgent. அதே மாதிரி இன்னொரு சைடு வருது இம்பார்ட்டன்ட், இன்னொரு சைடு வருது not important. இப்போ உங்களுக்கு ஒரு வேலை செய்யணும், அந்த வேலை செய்யறது அர்ஜென்டாவும் இருக்கு இம்பார்ட்டன்டாவும் இருக்குன்னா அது ஃபர்ஸ்ட் காலத்துல வந்துருச்சு. உங்களுக்கு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்றதா இருக்கட்டும், எக்ஸாம் கம்ப்ளீட் பண்றதா இருக்கட்டும், பில்லு பே பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே அர்ஜென்டாவும் இருக்கும், இம்பார்ட்டன்டான விஷயமாவும் இருக்கும். அதுவே செகண்ட் பாக்ஸ்ல not urgent இம்பார்ட்டன்டான வேலை செய்யணும்னு வைங்களேன். அதாவது இது வந்து அர்ஜென்ட் கிடையாது, ஆனா இம்பார்ட்டன்டான விஷயம். அதாவது உங்களை இம்ப்ரூவ் பண்றதுக்காக வேண்டி எதையாவது படிக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது வீடியோ பார்க்கறதா இருக்கட்டும், எக்ஸசைஸ் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு அர்ஜென்ட் கிடையாது, ஆனா அது வந்து இம்பார்ட்டன்டான விஷயம். தேர்ட் பாக்ஸ்ல என்ன வருதுன்னா அர்ஜென்டான வேலை நாட் இம்பார்ட்டன்டான வேலையா இருக்குது. உங்களுக்கு ஒரு இமெயில் வந்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு மீட்டிங் வந்திருக்கலாம், இது எல்லாமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஆனா அர்ஜென்டான விஷயம். இதுவே ஃபோர்த் பாக்ஸ்ல வர்றது என்னன்னா not urgent not important. அதாவது ஃபோன் கால் தேவையில்லாத ஃபோன் கால் வர்றதா இருக்கட்டும், ஏதாவது மூவி பார்க்கறதா இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், கேம்ஸ் விளையாடுறதா இருக்கட்டும், ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அர்ஜென்ட்டும் கிடையாது இம்பார்ட்டன்ட்டும் கிடையாது. இந்த நாலு பாக்ஸ் மூலமா உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நம்புறேன் எந்த விஷயத்தை நம்ம முதல்ல பண்ணணும் அப்படின்னு. இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க டைம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அடுத்து வர்ற பாயிண்ட கவனமா கவனிங்க. ஃபிஃப்த் பாயிண்ட், இந்த ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து உங்க லைஃப்ல நீங்களாவே எடுத்துக்கோங்க. எப்பயா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த வேலையில ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா பதினேழு நிமிஷம் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
எந்த இடத்துக்கு நீங்க போனீங்கனாலும், ஸ்கூலுக்கு போனீங்கனாலும், காலேஜுக்கு போனீங்கனாலும், வேலைக்கு போனீங்கனாலும் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் நீங்க ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பதினேழு நிமிஷம் நீங்க பிரேக் எடுக்கிறத நீங்க எதிர்பார்க்கறது தப்பே கிடையாது. இதே மாதிரி தான் உங்க நாளை ஒரு நாளைக்கு நீங்க ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கணும். எந்தெந்த நேரத்துல நம்ம ஒர்க் பண்ண போறோம், எந்தெந்த இடத்துல நம்ம பிரேக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க பிரேக் எடுத்துட்டு அந்த பிரேக் அப்புறம் நீங்க அடுத்து ஒரு வேலையை நீங்க தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ப்ரொடக்டிவிட்டியா அந்த வேலையை கம்ப்ளீட் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். உங்களுக்கு ஒரு நான் அட்வைஸ் சொல்றேன், என்னோட லைஃப்ல நடந்த விஷயத்தை வச்சு நான் சொல்லி உங்களுக்கு சொல்றேன். அது வந்து எனக்கு என் ஜிம் கோச் சொல்லி கொடுத்தது, வேற எதுவுமே கிடையாது. நான் வந்து ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கும்போது நான் வந்து மார்னிங் லேட்டா எந்திரிச்சிருவேன். லேட்டா எந்திரிச்சிட்டு ஜிம்முக்கு போக முடியாது. அதாவது டைம் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கும்போது ஒன் ஹவர் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணா தானே ஜிம் வந்து நல்லா பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு அரை மணி நேரம் இருக்கும்போது கூட அந்த ஜிம்முக்கு நான் போக மாட்டேன். ஒரு சில நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம், அதாவது கால் மணி நேரம் தான் லேட்டா எந்திரிச்சிருப்பேன். அதை நான் சாக்கு சொல்லிட்டு நான் ஜிம்முக்கு போகாம இருந்துருவேன். ஸோ அதை மட்டும் நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு மணி நேரத்துக்கு நீங்க ஒரு வேலை செய்யறதுக்கு நீங்க பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் தான் அந்த வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைச்சிருக்குன்னா அஞ்சு நிமிஷத்துல அந்த வேலையை நீங்க எப்படி கம்ப்ளீட் பண்றதுன்னு பாருங்க. அதாவது கம்ப்ளீட் பண்ணலாட்டியும் ஓரளவுக்கு நீங்க பண்ணிட்டீங்கன்னா மறுநாள் அந்த ஒரு மணி நேரம் நீங்க பண்றதுக்கு அந்த அஞ்சு நிமிஷமே உங்களுக்கு உதவியா இருக்கும். ஃபைனல் பாயிண்ட், உங்களுக்கு வந்து உங்க டைமை நீங்க சேவ் பண்ணணும்னா நீங்க உங்களை நீங்களே நல்லா இன்ஸ்பயரா வச்சுக்கணும். உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணாம இருக்கணும்னா நீங்க அந்த வேலையில வந்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆகி இருக்கணும். அதாவது நான் படிப்புல ஒரு இன்ஸ்பயரா இருக்கணும், நான் வந்து சக்சஸ்ஃபுல்லான ஆளா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்துல் கலாம் ஸ்பீச்சை கேளுங்க. அதுவே நான் பிசினஸ்ல வேற லெவல்ல மாறணும்னு நினைச்சீங்கன்னா எலான் மஸ்கை பத்தி படிங்க, வாரன் பஃபெட்டை பத்தி படிங்க, ரத்தன் டாட்டாவை பத்தி படிங்க. அதாவது உங்களை நீங்களே எப்படி இன்ஸ்பயரா வச்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தேடுங்க. எந்த ஒரு சேனல் எந்த ஒரு வீடியோ உங்களை டைம் வேஸ்ட் பண்ணுதோ அந்த விஷயத்துக்குள்ள நீங்க போகவே போகாதீங்க. முதல்ல யார் உங்களை இன்ஸ்பயர் பண்றா, யார் உங்களுக்கு டைம் வந்து கோல்டன் டைமா மாத்துறா அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி உங்களை நான் மாத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது எல்லாத்தையுமே நீங்க பார்த்து கத்துக்கிட்டு உங்களை நீங்களே இன்ஸ்பயர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம SS inspiration சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்க டைமை நீங்க இன்வெஸ்ட் பண்ணி இருந்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்க ஆக்ஷனா எடுத்து நீங்க கண்டிப்பா கரியர்ல வேற லெவல்ல மாறுவீங்க அப்படின்னு நினைச்சு நம்ம வீடியோ பண்ண. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ காட்டணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி on the way next video வந்துகிட்டே இருக்கு. அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் விடைபெற மனசே இல்ல, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாம விடைபெற நான் உங்க S S. Tata, bye bye, see you.